பேரழிவை ஏற்படுத்தும் கல்பாக்கம் ஈனுலை திட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கைவிட வேண்டும் என அரசியல் கட்சி தலைவர்களும் அணு உலை எதிர்ப்பாளர்களும் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில், ஏற்கனவே கூடங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளில் அணுமின் உற்பத்தி திட்டத்தால் ஏற்படும் பேரழிவுகளை தடுக்க போராட்டம் நடந்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் கல்பாக்கம் ஈனுலை திட்டம் தமிழ்நாட்டை அணுக்கழிவு குப்பை தொட்டியாக்கும் முயற்சி என முத்தரசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். அணு உலை எதிர்ப்பாளர் சுப உதயகுமார் தெரிவித்திருக்கும் கருத்தில், நாடு முழுவதும் அணு உலைகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ள ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனங்களை தெரிவித்துள்ளார்.
உலகிலேயே லாங்கஸ்ட் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ரியாக்டர், மிக நீளமான மிக நீண்ட காலமாக கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய அணு உலை என்கிற ஒரு அவப்பெயரை இந்த கல்பாக்கம் திட்டம் பெற்றிருக்கிறது. இருபது ஆண்டு காலம். இப்போது இந்த அணு உலையில், கல்பாக்கம் அதிவேக ஈனுலையில் சப் அசம்பிளி கண்ட்ரோல் ராட் என்கிற ஒரு சிறு உபகரணத்தை பொருத்தக்கூடிய ஒரு சிறு நிகழ்வு. இது ஒரு சாதாரண பொறியாளர் செய்ய வேண்டிய வேலையை பிரதமர் வந்து ஏதோ ஒரு பெரிய சாதனையாக காட்டுவதற்காக முயற்சி செய்கிறார்கள். இருபது ஆண்டுகளாக என்னதான் கட்டி கொண்டிருக்கிறீர்கள், வேலையை உடனடியாக துரிதப்படுத்துங்கள் என்று ஒரு செய்தியை சொல்வதற்காக கூட பிரதமர் இங்கே கல்பாக்கத்திற்கு வரலாம். பாரதிய ஜனதா அரசாங்கம் அணுசக்தி உற்பத்தியை வெகுவாக விரிவாக்கம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஏற்கனவே பத்து அணுமின் நிலையங்கள் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் புதிதாக இருபது அணுமின் நிலையங்களை கட்டுவதற்கு திட்டமிடுகிறார்கள். மின்சாரம் தேவைதான், எரிசக்தி தேவைதான். அதற்காக மக்களுடைய உடல் நலம் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கிற மிகப்பெரிய விடயங்கள் இதில் புதைந்திருக்கின்றன. எனவே பிரதமர் அவர்கள் இந்த விடயங்களை பற்றியும் ஆய்வு செய்ய வேண்டும்.
பாதுகாப்பற்ற திரவ சோடியத்தை குளிர்விப்பானாக கொண்ட ஈனுலைகள் பேரழிவை ஏற்படுத்தும் என்பதால் அதை தொடங்கிய நாடுகளே கைவிட்டு விட்டதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். ஆனால் பாஜக அரசு அதனை இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் தொடங்குவது தமிழர்களை அழித்தொழிக்கவே வழிவகுக்கும் என்று கண்டனம் தெரிவித்துள்ளார். இதனால் கல்பாக்கத்தில் உடனடியாக அணு உலை கட்டுமானத்தை கைவிட சீமான் வலியுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.